Mullai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட இப்போ முனைவர் பெருந்தச்சன் ஐயா தென்னன் மெய்ம்மன் அவர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது. இப்போ இருக்கிற இந்த திராவிடம் தமிழ் தேசியம் அப்படிங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய போராக்கியிருக்காங்க. அது சம்பந்தமான கேள்விகளை வந்து கேட்போம். ஐயா வணக்கம். தமிழ் தேசியம் அது இப்போ வரக்கூடாது, எழுச்சி அடையக்கூடாது, திராவிடம் தான் இங்கே வந்து உறுதியானது, நிலையானது அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து இப்போ பேசுகிறாங்க. அது நீங்களே அறிஞ்சிருப்பீங்க. தமிழ் தேசியம் ஏன் வள வளரக்கூடாது அப்படின்னு ஏன் நினைக்கிறாங்க, என்ன காரணம்?
வணக்கம் முல்லை, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நல்ல செய்தியை வந்து பேச நம்ம உட்கார்ந்துருக்கோம், பேசியே தீரணும். தமிழ் தேசியம் வந்து ஒரு அரசியல் கருத்தியலாக அறிஞர்களால் பேசப்பட்ட செய்தி தான், அது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் ஓட்டு அரசியலில் அது தலையெடுக்கிறது அப்படிங்கிறது சிலருக்கு பதட்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறது நம்ம கண்கூட தெரியுது. அது தேவையில்லை. இது என்ன நோக்கம்னு பார்த்தா அவங்களுக்கு தமிழ் தேசியத்தின் மேலே பகை இல்லை, பகையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அதை வந்து முழுங்கிடலாம், நம்ம முழுங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பேராசை தான் இது தெரியுது. அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத காலம்தான் சொல்லணும். அதனால் இப்போ திராவிடம்ங்கிறது அது ஒரு தவறான பெயர் அப்படிங்கிறது தான் எங்களை போன்றவரோட புரிதல். நீங்கள் வேற ஒரு பேர் வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு அந்த விளக்கத்தை சொல்லுங்கள். அந்த விளக்கத்தை நாங்கள் பொறுமையாக கேட்குறோம்.
இல்லை சார், இப்போ இப்போ வந்து குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். இந்த திராவிடம்ங்கிறது தானே இப்போ இவ்வளோ காலமாக அவங்க சொல்கிற தந்தை பெரியார் காலத்துல வந்து திராவிடம் தானே பேசியிருக்காங்க. திராவிடம் வந்து இல்லை அப்படிங்கிறீங்களே, அது எப்படி?
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை. திராவிடம்ங்கிற சொல்லை விட்டுட்டு வேற சொல்ல பிடிக்க தெரியாமல் இருக்கிறாங்க. வந்த வேலை வேற, பந்தக்காலை பிடிச்சிட்டு இருக்கிறது வேற. இவங்க ஆரிய எதிர்மம் அப்படிங்கிற ஒரு நிலையில இவங்க இவ்வளவு காலமா ஒரு துருவ அரசியல் பண்ணுனாங்க. இப்ப தமிழ் தேசியம் முந்தி போகுது, அதனால பிடிக்கவும் முடியல, தடுக்கவும் முடியல, அது மேலேறி உட்காரவும் முடியல, அழிக்கவும் முடியல, மயங்குறாங்க. வைக்கப்போர்ல தீயை வச்சு விட்டுவிட்டு வாயில ஊற்றி அணைக்க முடியாது. இப்போ தமிழ் தேசியம் வந்து ஒரு பேரெழுச்சியாக வருகிறது. அதை வந்து ஒரு கலைஞனாகிய seeman வந்து அவருக்கு சில மேடைக்கலை வித்தைகள் மூலமாக அதை மக்களை வந்து வெளிப்படை செய்துட்டு இருக்கிறாருன்னா நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அதில் அவரிடத்துல நிறைய தவறுகள் எங்களுக்கு எங்களுக்கு தெரியுது. அது நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவோம், நியாயமாகவும் சொல்லுவோம், கண்டிச்சும் கூட சொல்லுவோம். ஆனால் அது பாதுகாப்பாக இருக்கணும், அது வளரணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த தமிழ் மண்ணில் வந்து திராவிடம் நல்லா தானே இருக்கு, இப்போ அதை அழித்து ஒழித்து விட்டு ஏன் தமிழ் தேசியத்தை வளரணும்னு ஏன் நினைக்கிறீங்க?
ஆ அது நல்ல கேள்வி. திராவிடத்தை அழிக்கணும் ஒழிக்கணும்லாம் நினைக்கல. அது திராவிடம்னு இருக்கும்போது அது டம்னு விழுந்து அதுவே வரைக்கும் போச்சு. அதை சொல்லாமல் இருக்கிறானுங்கிறதான் சிக்கல். இப்போ நான் தொடர்பாக ஒரு ஒரு வரலாற்று வெளிப்பட்ட பதிவு ஒன்றுலேருந்து நான் தொடங்குறேன். நான் கொஞ்ச நேரம் அதுக்கு ஒரு அறிமுகம் கொடுத்தாகணும். இதுதான் அந்த செய்தி.
ஈவே ராமசாமி என்கின்ற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகில் உள்ள மற்ற சமுதாயத்தினரைப் போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக ஆக்கும் தொண்டை மேற்போட்டு கொண்டு அதே பணியாய் இருப்பவன் குப்பம் ராமசாமி. இது வந்து ஒரு கல்வெட்டு நினைவு தூணாக ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் எம்ஜிஆரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வைக்கப்பட்டது. இன்னமும் இருக்குது. அது அப்படி ஒன்று இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, அதில் என்ன எழுதப்பட்டிருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. இது முதல் பக்கத்தில் இருக்குது. இதில் அரசு முத்திரையும் பெரியாருடைய முக உருவமும் இருக்குது. ஒரு ஒலிம்பிக் சுடர் போல் கல்லில் ஏற்றப்பட்ட ஒரு சுடர் இருக்குது. இதை இந்த மற்ற மூன்று பக்கங்கள்லையும் அவருடைய பொன்மொழிகள் சில எழுதியிருக்காங்க. அதில் நமக்கு மறுப்பு இல்லை, அது எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்திகள் தான். உலகம் முழுக்க உள்ள செய்தி தான். அது பொண்ணு புதுசாக அவங்களுக்கு கண்டுபிடிக்கணும்னு ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் அதுக்காக அவங்க களப்பணி செய்திருக்கிறாங்க, அடித்தட்டு மக்கள் வரைக்கும் அவங்க போயிருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அதையும் நாங்கள் மறுக்க விரும்பலை. எங்களை போன்றோர் தமிழ் தேசியத்தை உலகளாவி பார்க்கிறோம். நாங்கள் ஒரு மாநிலத்துக்கான முதல்வர் பதவிக்கான ஒரு ஓட்டு கருத்தாக, ஓட்டு வாக்குறுதியாக நாங்கள் பார்க்கல. அப்படிப்பட்ட தேவை எங்களை போன்றோர் கிடையாது. ஏன்னா நான் ஒரு கலைஞன், நான் அதுக்கு வரலாற்று வெளிப்பட்ட செய்திகள்லேருந்து சொல்கிறேன். இந்த நினைவு தூண் வைக்கப்பட்டது எந்த காலம்? இதில் திகாக்காரங்க ஏன் போக மாட்டேங்கிறாங்க, திமுக ஏன் போக மாட்டேங்குது, அதை வச்சு அதிமுக ஏன் போக மாட்டேங்குது, மதிமுக ஏன் போக மாட்டேங்குது, தேமுதிக ஏன் போக மாட்டேங்குது, அப்புறம் என்ன என்னென்ன இருக்குது, தா பே தி கா, இந்த மாதிரி காணால பட்டியல் போட்டால் ஒரு எனக்கு ஒரு ஏழு தான் கிடைச்சது. இல்லைங்க அது ஒம்பது பத்து இருக்குங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் பத்தையும் பட்டியல் போட்டுங்க, ஒவ்வொரு அமைப்புக்கும் பத்து பத்து பேர் வாங்க, அந்த நினைவு தூணுக்கு பக்கத்தில் நின்று அது என்ன எழுதியிருக்குன்னு நீங்கள் விளக்கி சொல்லுங்கள். திராவிட சமுதாயத்தை திருத்தின்னா நீங்கள் யாரை திராவிட சமுதாயம் சொல்றீங்கிறது இன்னைக்கு இனவரைவு சிக்கலை தூண்டி இருக்கு. ஏன்னா அண்டை மாநில அரசியல் சுரண்டலை தடுக்கிற இடத்துல இன்னைக்கு தமிழர்கள் இருக்கிறாங்க. நீங்க இனவரைவு செய்யாம ஒரு அரசியலை பண்ணிவிட்டு ஐயோ அப்பான்னு கத்தக்கூடாது. அவர் வாழ்ந்த காலத்துல அவர் திறனாய்வு செய்யப்பட்டவர் தான். எதிரும் புதிருமான களப்பணிகளில் தான் அவருடைய தொண்ணூத்தி ஆறு அகவை வந்து தாண்டி போச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். புதுசாக என்ன சொல்ல போறீங்க? இனி அவரை பின்பற்றி வரக்கூடியவர்கள் இது ஈவெரா பார்வைன்னு வைக்கிறீங்களா? வைங்க, நாங்கள் வேறு வேறு பார்வைகளை வைக்கிறோம். இதன் மூலமாக அறிவு வளரணும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவரை போயிட்டு திட்டிட்டு இருக்குங்கிறது எங்களுக்கு வேலை இல்லை. ஏன்னா இந்த நினைவு தூணை வடிவமைச்சவனே நான் தான்.
அப்படிங்களா?
ஆமாம். அப்போ அதை வடிவமைக்கும் போது நான் ஒரு மாணாக்கன், மாமல்லபுரம் சிற்பக்கல்லூரில் என்னுடைய முதல்வராக இருந்த கணபதி ஸ்தபதி வந்து இந்த வேலையை எனக்கு கொடுத்தாரு. இவனுக்கு ஒரு நாற்பது ஆண்டு எதிர்காலம் வீணாக போகணும்னு நினச்சாரு என்னவோ தெரியல. முதல்ல அதை வடிவமைக்க சொன்னார். அதை நான் தான் வடிவமைச்சேன். அதில் சின்ன சின்ன வர்க்கங்கள் இருக்கும். பொதுவாக கருங்கல் வேலையில் முக்கால் இஞ்சில எல்லாம் கம்பு வர்க்கம்லாம் வைக்கக்கூடாது. நான் மர வேலைக்காக தான் அது செஞ்ச மாதிரி அது இருந்தது. ஆனால் நான் அதை இரண்டு மடங்கு அளவாக செய்யணுங்கிறதுக்காக தான் வரைபடம் போட்ட ஸ்கேல்லாம் போட்டிருந்தேன். இது வந்து டூ டைம்ஸ் ஆக்சுவல்னு அதே அளவுக்கு பண்ணிட்டான். ஏன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கு தான் செஞ்சாங்க. இப்போ நான் அதுக்குள்ளே போகலை.
இதில் எழுதியிருக்கப்பட்ட செய்தியை நீங்கள் பிற மொழிகளில் விளக்கி சொல்லுங்கள், பிற திராவிட மொழிகளில் விளக்கி சொல்லுங்கள், அதில் என்ன இருக்குன்னு தெலுங்குல சொல்லுங்கள், என்ன இருக்குன்னு மலையாளத்தில் சொல்லுங்கள், என்ன இருக்குன்னு கன்னடத்தில் சொல்லுங்கள். இதுதான் நீங்கள் சொல்கிற திராவிட சமுதாயம். கண்டிப்பாக நீங்கள் ஒரிசாக்காரனை சேர்க்கலை, ஈழத்தமிழர்களை கூட சேர்க்கலை, சிங்களர்களை சிங்களர்களை வந்து பாவேந்தர் சேர்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். சிங்களர் திராவிடர்னு சொல்கிறாருன்னு தெரியுது ஒரு காலத்தில். எப்படியாது ஏன்னா இந்த ஆரிய எதிர்மத்த திராவிடம்னு நீங்கள் கற்பிச்சதோட விளைவு தான் இன்னைக்கு மறுபடியும் அவங்களோட சண்டை போடுற நிலைமை வந்து உருவாக்கியிருக்கு. அதை நீங்கள் தெளிவுபடுத்திடுங்க. டிராவிடியன் சொசைட்டி அப்படின்னா இதுதான் டிராவிடியன் சொசைட்டிங்கிறதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லணும். இப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்கள் சுயமரியாதைன்னு சொல்கிறீங்க, ரேஷனலிசம் பகுத்தறிவுன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி தானே இருக்குது. நாத்திகத்தை அத்தீசம் நாத்திகம்னு சொல்கிறீங்க. ஆங்கிலத்தில் இல்லாத என்ன இருக்குது? நீங்கள் ஆங்கிலத்தை சொல்லுங்கள். இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொன்னால் தான் தமிழே புரியுங்கிற நிலைமையில இருக்கும்போது ப்ளீஸ் ஆர்டிகுலேட் அப்படிதான் நாங்கள் கேட்குறோம்.
இப்போ வந்து அதிகாரம் இருந்தால் தானே எதையும் கொண்டு போக முடியும். இப்போ தமிழ் தேசியத்துக்கு அதிகாரம்ங்கிறது வேணும்ல.
ஆமாம்
இது எத்தனை தமிழர்களுக்கு வந்து அது புரியும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் கண்டிப்பாக.
நீங்க அதை எதை கொண்டு போய் சேர்த்துடலாம்? இவ்வளவு காலத்துல சேர்க்க முடியாத ஒரு தமிழ் தேசியத்தை
இல்லை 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 அதிகாரம் வேணும் தான், அதை நோக்கி தான். ஏன்னா இன்னைக்கு அதிகாரம் இன்னைக்கு வரப்போகிறது இனிமேல் மன்னராட்சி கிடையாதுங்க, மக்களாட்சி தான். அதை எல்லாரும் வந்து முடிவுக்கு வந்திருக்கணும் இங்கே. ஏன்னா உலகளாவிய இனி மக்களாட்சி தாங்கும் போது அப்போ நீங்கள் மறுபடியும் அந்த பழைய எண்ணங்கள் எடுக்கக்கூடாது. ஆனால் அவங்களுடைய விழுமியங்களை தான் நம்ம காலந்தோறும் கடத்திட்டு வந்திருக்கோம். முடியாட்சியாக இருந்தாலும் குடியாட்சியாக இருந்தாலும் அந்த அறம்ங்கிறது ஒன்று தான். அப்படி இருக்கும்போது அந்த பெருமிதத்திலிருந்து தான் நமக்கு படிப்பினை, நமக்கு ஒரு புத்துயிர்ப்பு, உங்க புதிய புரிதல்ங்கிறது அந்த மரபொழிப்பட்டது. இப்போ பெரியாரை திட்டுறாங்க அப்படின்னு கோச்சுக்கிறீங்க, வருத்தப்படுறீங்க, பெரியாருக்கு மரியாதை வேணும்னு கேட்குறீங்க, நியாயமானது. ஏன் மூவேந்தர்களை மடையங்கிறான், முண்டங்கிறான், முட்டாளுங்கிறான், ரசிக்கிறீங்க, நீங்களே ஆள் விட்டு பேச சொல்றீங்க. தமிழினத்தின் வலிமை என்பது தமிழ் அறிஞர்கள் தான். நீங்கள் தமிழ் அறிஞர்களை திராவிடத்துக்கு அடியால் வேலை செய்ய நீங்கள் வைக்காதீங்க, வரலாறு தூக்கி எறியும்.
அதை வந்து தமிழ் அறிஞர்கள் தானே யோசிக்கணும். இது வந்து திராவிடர்கள் சொன்னாலுமே தமிழ் அறிஞர்கள் ஏன் யோசிக்காம இருக்காங்க?
ஆமாம், அவங்க யோசிப்பாங்க. ஆனால் இந்த அரசு இருக்கும்போது இவன் எதுக்கு நம்ம வந்து அறிவாளி ஆக்கணும்னு நினச்சிருக்கலாம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் வந்து இப்ப அவருடைய குரல் வந்து வலிமையா தெரியுது, ஊடகங்கள்ல
இல்லை, ஆமாம், அவர் உணர்வுபூர்வமாக பேசுறதுனால வலிமையாக வலிமையாக தான் இருக்குது.
வலிமையா தெரியுது.
அதில் ஒன்றும் அவரை நம்ம ஐயப்பட வேண்டிய தேவை கிடையாது.
ஆனா இருந்தாலும் திராவிடம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஆரியத்தினுடைய அந்த வேலையை அவர் செய்யறாரு அப்படிங்கிறாரு. அது சரிதானா? அப்படி செய்யலாமா?
இல்லை, நேர நேரடியாகவோ மறைமுகமாகவோ அப்படி ஒரு எண்ணம் அது இருக்குமானால் அது தப்பு. ஆனால் அதுக்கு அவர் பொறுப்பெடுத்து தான் அவர் செய்கிறார். அப்படி இல்லை, நீ நினைக்கிற நான் காலில் போட்டு மிதிச்சு விடுவேன், இல்லைன்னா என் பின்னால் வாழை பிடிச்சிட்டு வாடான்னு சொல்லுவேன் அப்படிங்கிற மன வலிமை அவருக்கு இருக்குது. அதனால அவர் செய்கிறாருன்னு எடுக்கலாம். அதையும் மீறி பெரியாருடைய தொண்டையெல்லாம் அவர் வந்து கொச்சைப்படுத்திட்டு அவர் வந்து ஆரியர்களுக்கு இடம் கொடுத்துட்டாருங்கிறத வந்து அதுக்கு அவர் தான் பொறுப்பெடுப்பார். அவரும் அவருடைய தம்பிகளும் பொறுப்பெடுக்கணும். நான் அந்த அமைப்பை சேர்ந்தவன் இல்லை. ஆனால் அவருடைய நலம் விரும்பியாக தான் நான் இதை சொல்கிறேன்.
அப்ப இப்ப இடைத்தேர்தல் வரப்போகுது ஈரோடு கிழக்குல.
ஆமாம் ஆமாம், இடைத்தேர்தல் அஞ்சாம் தேதின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில நாட்கள் இருக்கும்போது நம்ம பேசுகிறோம். இது என்னன்னா, இப்போ அதை பற்றி நான் என்னுடைய பார்வையை சொல்லிடுறேன். ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஒரு நினைத்து ஒன்று இருக்குது. நீங்கள் தொடர்வண்டி நிலையத்தில் இறங்கிட்டு நீங்கள் அது பக்கத்தில் போய்ட்டு இது என்னன்னு கேளுங்க. இந்த உள்ளூர்காரங்களுக்கு அது என்னன்னு தெரியாது. இதில் என்ன எழுதியிருக்குங்களே அதுவும் தெரியாது. எனக்கு தெலுங்குல எழுதியிருக்கு, இது தமிழில் எழுதி வச்சது தமிழர்களுக்கே நீங்கள் விளக்கி சொல்ல மாட்டீங்களா? அது தப்பு. இந்த ஒரு தொகுதிக்கு எத்தனை இடைத்தேர்தல் தாங்க வர்றது? சரி, நீங்கள் யார் இறந்து போயிட்டாருன்னு இப்போ அடுத்த வேட்பாளர் நிறுத்திருக்கீங்க, அவர் periyar பின்பற்றி வந்தவரா?
அவர் வந்து தேமுதிகல சட்டமன்ற உறுப்பினர் இப்ப நின்னவர்.
இல்லை, இவர் இப்போ நிறுத்துறவர், இதுக்கு முன்னால் இதுக்கு முன்னால் இறந்து போயிட்டார்ல ஒருத்தர்.
அவர் காங்கிரஸ்ல இருந்தவர், ஈ கே இளங்கோவன்.
ஆமாம்
அது அவருடைய மகன் வந்து அதுக்கு முன்னாடி இருந்தார். அவங்க எல்லாமே காங்கிரஸ்ல உள்ளவங்க.
ஆமாம், யாருமே periyar பற்றாளர் கிடையாது. நீங்க பெரியாரோட பேர் ரத்த உறவுங்கிறது, ரத்த உறவு வந்து பொது வாழ்க்கைக்கும் கொள்கைக்கும் ஆகாதுங்க, அது பகை.
ஆனா அவர் பெரியாரோட பேரன் தானே.
அது இப்படி பார்த்தாக்க முதலமைச்சர் மகன் அமைச்சர் ரத்த உறவு தானே இருக்கணும்னு ஏற்றுக்க முடியாது. மன்னராட்சி அது, அதுதானே தவறுங்கிறோம்.
இல்ல, இதுக்கு முன்பாக முதலமைச்சர் இருந்தாரு. அவருடைய இப்ப மகனும் இப்ப முதலமைச்சரா இருக்காரு. அவருடைய மகன் இப்ப துணை முதல்வரா இருக்காரு.
அதுதான் மன்னராட்சி மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரேன். அதெல்லாம் கிடையாது.
இது வந்து மக்கள் வாக்களித்து தானே அவங்க வர்றாங்க.
இல்லை, விழிப்புணர்வு ஏற்படுத்த தாங்க இந்த தேர்தலில் பரப்புரைன்னு ஒன்று கொடுக்குறான். இந்த நேரத்தில் மக்களோட எதையும் பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு சட்டம் ஒரு அளவு கொடுக்குது, நீங்கள் பேசுறீங்க. அப்படிதான் இப்போ நாமளும் ஒரு கருத்தை சொல்கிறோம். மற்றபடி நாம இன்னாருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இல்லை, குறிப்பாக சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ற கூட என் வேலை இல்லை. ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்கன்னு சொல்றதுக்கு தான் நீங்கள் கேட்ட கேள்வியை நான் வாய்ப்பாக பயன்படுத்துகிறேன்.
இது
ஏன்னா ஓட்டு அரசியலில் தமிழர்கள் இன வலிமை இல்லாதவர்கள் என்ற ஒரு அவல நிலை வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த ஒரு எம்எல்ஏ வந்து என்னங்க சாதிச்சிட போகிறாங்க? அது கூட வரக்கூடாதுங்கிற அளவுக்கு அப்படின்னு உங்களுக்கு மன வன்மம் இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ நாளாக பேசாமல் இருந்தாங்கிறது உங்களுக்கு திமிரு ஏறி போச்சா? என்ன ஒரு அடாவடி உங்களுக்கு? உங்களை அடாவடி தான் பண்ண சொன்னாரா periyar? இது பெரியாருங்கிறெல்லாம் இனிமேல் வந்து நீங்கள் தூக்கி பிடிக்க கூடாது. நீங்கள் நற்றிணையில் ஒரு பாடலில் periyar அல்லவோ பெரியவர் நிலையேன்னு இருக்கு. இது பெரியவர் நிலையை பெரியவர்னு சொல்றதுங்கிறது அந்த நேரத்தை ஒரு பாராட்டுது. அதையே பேரா வச்சுக்குவீங்களா? இல்லை கெசட்டில் மாற்றிடுவீங்களா? இப்போ சொத்தெல்லாம் பெரியாருங்கிற பேருக்கு எழுதி வச்சிருவீங்களா? பழனி ஆண்டவர் கோயில் சொத்தெல்லாம் முருகன் பேரில் இருக்கு அப்படி எழுதி வைங்களா? அதை மட்டும் எப்படி அந்த ரத்த உறவு கொண்டு போறீங்க? அந்த சொல்ல விடுங்க, தமிழ் சொல்லுங்க. நிறைய பெரியார்களுக்கு அந்த பட்டம் கொடுக்க வேண்டியிருக்கு.
இப்ப நீங்களும் அதையே தான் சொல்றீங்க, அதான் நாட்டுடைமையாக்க சொல்றீங்க. seeman வந்து அதான் அவருடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்க சொன்ன மாதிரி நீங்க சொத்துக்களை நாட்டுடைமையாக்க சொல்றீங்க.
ஆமாம், அதில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவர் சொன்னதில் உள்ள நல்லது கெட்டது ரெண்டையும் பார்த்து சொல்றதுக்காக அவர் சொல்றாரு. ஏன்னா அவர் அன்றாட மக்களோட பேசுறாரு, நாங்கள் பேசுறது நான் புத்தகங்களோடையும் சான்றுகளோடையும் தான் நான் இருக்கிறேன். அதனால் எனக்கு அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியாது. ஆனால் இனி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ் தேசிய எழுச்சி பெற எழுச்சி பெற பல பேருடைய பேர்களை அது மாற்றும். அதில் பெரியாருடைய பேரை அது மாற்றி தான் தீரணும், திராவிடத்தினுடைய பேரை மாற்றி தான் தீரும். இனி பெரியார்னா எங்களுக்கு முல்லை பெரியார் தான், periyar தான் periyar, அது போதும், நீங்கள் விட்டுருங்க, வேற பேர் வச்சுக்கோங்க.
இல்லை, இப்போ ஆரியத்தை தூக்கி சுமந்துட்டு வராரு அப்படின்னு வந்து திராவிடர்களோட கருத்தா இருக்கு. ஒருவேளை அது உண்மையாகி இருந்தா என்ன பண்றது?
ஏங்க அதுக்கே பயப்படுறீங்க? ஆரியத்துக்கு பயந்தான் நம்ம கிடக்கிறோமா?
இல்லை, இங்கே இந்த இந்த மண்ணினுடைய உரிமைகள் அனைத்துமே இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிரும்ல.
இல்லை, கண்டிப்பா இல்லை. ஆரியம் என்னைக்குமே வந்து தமிழர்களை வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. அது periyar தான் வரணும்னு இல்லை, பெரியாருக்கு முன்னால இருந்தே. ஆனால் அது ஒரு கால மாற்றம், முன்னால அந்த மாதிரி இல்லை. இப்போ ஆரியத்தை வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறதெல்லாம் பெரிய வேலை இல்லை. நாள் செய்யும். நீங்க உரிய நாளுக்கு கொண்டு வாங்க. அவன் துண்டை கணம் துணியை கணம்னு ஓடுவான். அவன் உட்கார்ந்து ஓமம் பண்ணணும்னு வளர்பிறை செலுத்தியில. நீங்களே இவங்க இப்ப இருக்கிற முதலமைச்சருடைய தந்தையார் போட்ட சட்டத்தின்படி தமிழ் புத்தாண்டு கொண்டாடலை. யாரை ஏமாத்துறீங்க? நீங்க தமிழ் புத்தாண்டு ஆட்டாய் போட்டுருவீங்களா? நீங்க கொஞ்சம் முட்டாளா இருங்கோளேன், நாங்க அறிவாளி இருந்துக்கோன்னு சொன்னீங்கன்னா நாங்க விட்டுருவோமா? வெக்கமா இல்லை? இதுல வருவானா ஆரியம் வர்றானா, நான் கொண்டாடுறேன், இவ்வளவு தானேப்பா தம்பி, இந்த நான் தேங்காய் உடைக்கிறேன்னு உடைக்கிறானா? அப்படி தேங்காய் உடைக்கிறான்னா அந்த periyar நூற்றாண்டு நினைவு தூண் எங்களுக்கு வாடகை விடுங்க, நாங்கள் உடைக்கிறோம், வந்து பொறுக்கிட்டு போங்க திராவிடர்கள். seeman வீட்டில் போய் வீடேறி சண்டை போட போறீங்க, அவன் தேங்காய் உடைச்சிருந்தா பொறுக்கிருப்பீங்களா? அந்த காலம் மறந்து அவன் வர வர வச்சு சாப்பாடு போட்டு அனுப்பியிருப்பான், சாப்பிட்டு போயிருப்பீங்க சாமி சோறு போடுதுன்னு. வெக்கமா இல்லையா?
இப்பயுமே அங்கே பிரியாணி எல்லாம் சமைச்சிருக்காங்க.
தப்புங்க. இந்த மாதிரி இது இது வந்து நாகரிகமான பழக்கம் இல்லை. அதுல ஒரு அதர்மம் அதர்மம்னு பேசிட்டு ஒருத்தன் வரான். இந்த இப்போ இந்த நாய்க்கு வெறி பிடிச்சிச்சுன்னா அதை பேனாயின்னு சொல்லுவாங்க. அந்த பேனாய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் தெரியுமா? முதல்ல ஊரை விட்டு வெளியே ஓட்டிட்டு போவாங்க, திரும்பி வரும்போது கம்போடு தான் வருவானுங்க. அப்படி ஒரு நிலைமையை ஒரு மனுஷன் உருவாக்குற இவெல்லாம் அந்த போதை தலைக்கேறி தலைக்கேறி இந்த பைராகிங்கிற மாதிரி ஆகி அந்த காலத்தை வந்து பிராமண ஹிம்சை பண்ணுவாங்களாம். அதான் இவனுடைய ராஜ்யம் நல்லா இருக்கணும்னா ரெண்டு பாப்பார பையங்களை கொண்டு வந்து சாவடி அடிச்சு அவன் வந்து பண்ணுவாங்கன்ட்டு இருக்கு. மராத்திய சரபோஜி பண்ணினாருன்ட்டு ரெக்கார்டில் இருக்கு, மோடி ரெக்கார்டில். அது வெள்ளைக்கார துறை அவர்கள் விசாரிச்சார், உரிய முறையில் விசாரித்தார்னு இருக்கு. அப்போ இந்த பிராமண ஹிம்சை பண்ற மாதிரி இவங்க வந்து தமிழர்களை ஹிம்சை பண்ணி இங்கே ஆட்சி செய்யணும்னு நினைக்கக்கூடாது. குறிப்பாக இந்த மாதிரி பையங்களெல்லாம் ஏன் நீங்கள் வேடிக்கை பாருங்க? எங்கள் அதர்மம்ங்கிற சொல்ல அவன் நியாயப்படுத்துறாங்க. இன்னும் எனக்கு ஏன் நான் எனக்கு இது சொல்றதுனால என்ன இருக்குன்னா, நான் அந்த ஆயிரம் வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தேன், அது முழுக்க திறந்தாலே வசை சொற்கள் தான் எல்லாம். ஒரு தனி நபரை எவ்வளோதான் பேசணுங்கிற எல்லை இல்லையா? அவன் இவன்னு பேசுறது அதுக்கு மேலே பேசி, சரி அதுக்கு மேலே இவன் அதர்மம்னாலே நியாயம்ங்கிறான். அப்போ இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்குலாம் வடக்கு தெற்கு தெரியாமல் ஆங்கில மீடியத்தில் படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அதர்மங்கிறது தான் தமிழர்களுடைய நியாயம், தமிழர்களுடைய தர்மம், தர்மம்ங்கிறது தப்புன்னு உள்ள நிலைமைக்கு உண்டாகுது. நீ சனாதன தர்மம் தப்புன்னு சொல்ற தளம் வேறப்பு, நீ சொல்ற அக்கா அராஜகம், அட்டுழியம், ரவுடித்தனம் அதெல்லாம் தான் periyar சொன்னார்னு சொல்லுவியா? வெக்கமா இல்லையா? ஓ, யாராவது கண்டிக்க வேண்டாமா? ஊடகங்கள் கூட பேசுறது கிடையாது. பேரு adharmam ஒன்று கூட, adharmam manoj, அதர்மத்தின் அடி. என்னடா அதர்மத்தின் அடி? பகவத்கீதையெல்லாம் இருக்கு, இது இந்த அதர்மம் சொல்லு. தமிழ்ல தர்மம் இருக்கு, புறநானூற்றுல தர்மமுடி இயல்போல் சாயல்னு இருக்கு. பகவத்கீதையில தர்மம் இருக்கு, அதர்மம் இருக்கு. அதை நீங்க அந்த அதர்மத்தை எடுத்துக்கிட்டீங்க.
முதல்ல விடுங்க, பேரை மாற்றிட்டு பேசுப்பா. நீ பேசுறதுக்கெல்லாம் என்ன எங்களுக்கு என்னங்கிற பொருள் நல்லாவே தெரியும். இன்னும் பேச செய்கிற அர்ச்சனை தான் பண்ணுறேன். அந்த கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள அந்த குருக்கள் பண்ணுற அர்ச்சனைக்கு நீ பேசுறதுக்கும் எந்த வித்தியாசமே இல்லை. இந்த இந்த மெட்டும் எங்கெல்லாம் எடுத்தான்னு பார்த்தேன். உங்கள் பேரை சொல்லுங்க, நட்சத்திரத்தை சொல்லுங்கன்னு அர்ச்சனை பண்ணுற மாதிரி தான் பேசுகிறேன். சின்ன பிள்ளைக்கு பாடம் எடுக்கிற மாதிரி. இதே எப்படி தெலுங்குல பேசி ஆந்திராவில் போய் எடுத்துட்டு வாயேன். நீ தமிழனாக இருந்தாலும் நான் அதை தான் சொல்லுவேன். எதுக்கும் ஒரு அளவு வேணும். சீமானும் வரம்பு மீறி பேசுறதை நிறுத்தணும். அவர் ஒரு நேரம் வந்தால் நிறுத்திக்குவார். ஆனால் இன்னைக்கு அவர் அதை நெருப்பாக தான் ஆக்குறாரு. அது தேவைன்னா அதை ஆக்கத்தான் வேணும். இப்போ என்ன போன்றவர்கள் வந்து ஐயா maniyarasan அவர்கள் பேசின தமிழ் தேசிய முழக்கத்தை வச்சு தான், ஓ இது நான் தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியல் கருத்தியில் இருக்குதுன்னு சொல்லி நான் வந்து உயராய்வை தான் எடுத்தேன். அந்த உயராய்வு சான்றுகளின் அடிப்படையில் இது மரபொழிப்பட்ட செய்தியாக தான் தெரியுது தெரியுது. அது கொற்றம் குறித்தது. இது கொற்ற அறவுரைன்னே பேர். கொற்ற அறவுரை பாருங்க, யார் கொற்ற அறவுரை வச்சிருக்கா? இன்னைக்கு இது வந்து மேலெல்லை தமிழ் தேசியம்ங்கிறது இன்னைக்கு உலக நாடுகளுடைய கவனத்தை திருப்பக்கூடியது. நம்ம மெரினா போராட்டம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. அதே போல நூறு மடங்கு வலிமையானது தமிழ் புத்தாண்டு. அதை நீங்க எடுத்தீங்களா? எடுங்க. அதனால இந்த periyar நூற்றாண்டு நினைவு தூணை நீங்க அதுக்கு பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா வேற வேற தூண்கள் அவங்கவுங்க வைக்கலாம். நீங்க கூட வைக்கலாமே. உங்க வள்ளுவர் சிலை விட்டுறீங்களா? தேங்காய் உடைக்கிறீங்க. எங்கள் வாத்தியார் தான் செஞ்சார். அந்த சிலையை வைக்கும்போது வாரியா கொடும்பா கொம்பு செய்கிறான், கொளுத்தனை எரியாதுன்னு சொல்லி நான் பதிவு செய்திருக்கேன். நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால நாங்கள் தூங்கலை. அவர் திரைத்துறையிலேருந்து வர்றார். அவருக்கு தெரிஞ்சது பத்து விழுக்காடுனா எங்களுக்கு தெரிஞ்சது நூறு விழுக்காடு. ஒரு மரபொழிப்பட்ட அரசுருவாக்கங்கிறது தமிழ் தேசியம் என்ற கருத்தியலால் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் திராவிடத்தினால அது வளரலை. ஏன்னா அதில் புத்துயிர்ப்பு பெரு கிடையாது. விட்டுட்டு பேரை மாற்றிங்க. நீங்கள் தகைசால் தமிழருங்கிறீங்க, தகைசால் தமிழர் முன்னேற்ற கழகம்னு வைங்க. திமுக கூடிய தமிழர்கள் மட்டும் கட்சியை நடத்துவாங்க. இல்லை தகைசால் தெலுங்கர்களை தெலுங்கு தெலுங்கர்களை தோழமையாக வச்சுக்கோங்க. அப்புறம் தகைசால் மலையாளிகள், தகைசால் கன்னடா நீங்கள் வேண்டான்ட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு மாநிலங்கள் இருக்குது. அவங்க நல்லா தான் இருக்காங்க. அவங்களோட அரசியல் அபிலாஷைகள் அவங்கவுங்க மாநிலங்கள்ல அவங்க வச்சுக்குவாங்க. இங்கே தோழமையாக நட்பா இந்த மண்ணுக்கான நல்லதுகளை செஞ்சுட்டு இங்கே இருக்கிறதுல என்ன கேடு? முன்னேறினா எல்லாரும் முன்னேறினா எல்லாருக்கும் மகிழ்ச்சி தாங்க.
இதுவரை அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னேற்ற வேலையை, தமிழர்களை முன்னேற்றும் வேலையை தானே திராவிடர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படி பண்ண ஏன் துன்பம் வருது? அப்படி இல்லை, தலைமுறை அழிஞ்சு போச்சு. இனி வந்து நீ பேசுகிறதே ஆங்கிலத்தில் தான் பேசணும். நீங்கள் தமிழில் ஒன்று சொன்னீங்கன்னா கூட அந்த ஆங்கிலத்தில் விளக்கம் சொன்னால் தான் தேவை. இப்போ இந்த பெரியாரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு இங்கிலீஷ் எக்ஸ்பிளனேஷன் தான் தேவைப்படுது. நீ கோர்ட்டுக்கு போய் பாருங்களேன், வக்கீல் தமிழில் சொன்னால் உடனே தீர்ப்பு கிடச்சிருமா? அதை ஒரு ஆங்கிலத்தில் டிராஃப்ட் போட்டு சொன்னால் தானே ஜட்ஜி கொடுக்குறாரு.
அது
நிலைமை அப்படி தானே இருக்குது. அந்தளவுக்கு நீங்கள் ஆக்கிட்டீங்க.
அது இந்திய அரசு தானே அதை மாத்தணும். இப்ப அது
இந்திய அரசு மாற்ற முடியாது. இது வந்து ஒரு மாநிலத்தின் தனித்தன்மை என்பது மாநிலம்தான். உங்களுக்கு இந்திய அரசு மாநில அரசுங்கிற வேறுபாடெல்லாம் இதில் தேவையில்லைங்க. மாநில அரசு சட்டப்பேரவையை சட்டம் இயற்றும் வல்லமை உள்ளது தானே. அந்த உள்ளூர் நிர்வாகத்துக்காக நீங்கள் சட்டம் இயற்றி நீங்கள் டூப்ளிகேட் ஆக்டை தாராளமாக கொண்டு வரலாம். சென்ட்ரல் ஆக்டுங்கிறது இதே வந்து அப்படியே அவங்க ஒப்புதல் கொடுப்பாங்க.
இப்போ ஒரு மாநிலத்துக்கு ஃப்ளோர் டெஸ்ட் பண்ணுற அதிகாரி ஆளுநர், அதை தேர்தல் ஆணையரே செய்யலாம். அப்போ கவர்னர் என்ன செய்வார் அப்படின்னா, அவர் இந்திய அரசு சார்பான கண்காணிப்பு வேலையை செய்கிறார், செய்யட்டும். நீங்கள் அண்டை மாநில அரசியல் சுரண்டலை தடுக்காமல் ஒரு மாநிலத்தை நீங்கள் எப்படி காப்பாற்றுவீங்க? நீங்கள் தேசம் எப்படி காப்பாற்றணுமோ தேசபக்தியோ அந்த மாதிரி பிராந்தியத்தையும் காப்பாற்றணும். பிராந்திய பக்தியும் தேவை. எனக்கு பிராந்திய பக்தி கிடையாதுன்னா நீ பிராந்திய விரோதி, தேச விரோதி மாதிரி பிராந்திய விரோதி. அதுக்காக ஒரு மாநிலம் ஒரு மாநிலம் அடிச்சுக்கன்னு சொல்லலை, வாங்க போங்க எல்லாம் பண்ணுங்க, இங்கே இருக்க ஓட்டி விட்டுறாதீங்க.
இப்போ இந்த இடைத்தேர்தலில் ஒரு தொகுதியில வெளில போறதுனால தமிழ் தேசியம் அப்படி உயிர் உயிர் தெழுந்து வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக. எப்படி நான் சொல்கிறேன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னோட்டம், வெள்ளோட்டம். அவர் அதுலேயும் நான் வந்து கூட்டணி இல்லாமல் நிற்கிறேங்கிறார். இந்த கூட்டணியே தேவையில்லாததுன்னு நான் அது seeman சொல்கிறது சரிதான். எங்க அதுக்கெல்லாம் எக்ஸ்பைரி டேட்டே கிடையாதா? இப்போ இந்த இடைத்தேர்தல் கூட்டணி இல்லைன்னு சிலர் சொல்கிறாங்க. கூட்டணியில் திமுக மட்டும்தான் மோதுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் மகிழ்ச்சி. அந்த கூட்டணி இந்த பழைய கூட்டாளிகள்லாம் seeman ஓட்டு போட்டுருங்க.
அப்படி இல்லை, அப்படி சொல்றாங்க.
திமுகவிலையும் இருக்கக்கூடியவர்கள் நல்லவங்களாம் seeman ஓட்டு போட்டுருங்க.
ஆனா திமுக தனியா மோதுற மோதுவது போல தெரியல.
ஏங்க அது சட்டப்படியானதே இல்லைங்க.
எல்லா கட்சிகளும்
கூட்டணிக்கு ஒப்புதல் தேர்தல் ஆணையராக கொடுக்குறாரு அல்லது மாநில தேர்தல் ஆணையர் கொடுக்குறாரா? அது என்னன்னா, ஒரு வீட்டில் இருக்கிற தனித்தனியாக திருட போறீங்க, நாலு பேர் சேர்ந்து போய் திருடலான்னு போனால் அது திருடங்களுக்குள்ள உள்ள கூட்டணி, அது ஓனர் கையெழுத்துலாம் தேவையில்லை. இப்போ அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல் ஆணையம் இதை தடையே செய்யணும். அவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு டஃப் கொடுக்குறாருங்க. அவர் தமிழர்களுடைய இன வலிமையை நம்பி அரசியல் செய்கிறார். இந்த நேரத்தில் அவரை கைவிடக்கூடாது. அவர் வெற்றி பெறட்டும். இவர் பேசுறதுல ச ஒரு கணிசமான அளவுக்கு அவங்க சட்டப்பேரவையில் பேசிட்டு போறாங்க. இப்போ ஆர்கே நகரில் இடைத்தேர்தலில் அந்த நேரத்தில் வெற்றி பெற்றாரு, தனியாக போய் நின்னாரு. அவர் வந்து என்ன செஞ்சுட்டாரு? ஆனால் அந்த இடத்துல மிதிச்சு காட்டினார்ல. அந்த மாதிரி பண்ணட்டும், அந்த மாதிரி வாய்ப்பு கொடுங்களேன். அதை தான் நம்ம சொல்கிறோம். அது ஈரோட்டு மண்ணு பேசுங்க. அந்த மண்ணுக்கு திருத்தகுதி இருந்தால் அது பேசும், இல்லைன்னா அது இல்லைன்னு பொருள். இப்போ போன முறையில் ஈவி கே இளங்கோவன் வெற்றி பெற்றாரு, அப்போவே அது வந்து அது தன்னுடைய தோல்வியை தான் அது காட்டியிருக்கு. இன்னைக்கு போன முறை பேசின பலரும் பேசலை. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க. எனக்கு நினைவு இருக்குது, இந்த செய்தித்தாள் பார்த்தனால பிரபாகரன் இருக்கிறாருங்கிற செய்தியை போன இடைத்தேர்தல் தான் ஐயா nedumaaran சொன்னார். ஒருவேளை seeman எதுவும் வெற்றி பெற்றுவாரோங்கிற எண்ணத்தில், அது கூடாதுங்கிற எண்ணத்தில் அவர் சொன்னாராங்கிற ஐயம் எனக்கு வருது. அவர் மேலே மதிப்பு இருக்குங்கிறது வேற. ஆனால் அந்த தேர்ந்தெடுத்த நேரம் சொன்னார். இந்த அடுத்த இடைத்தேர்தலில் வந்து மூச்சே காணோம். இன்னும் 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 ரெண்டு மூணு இடைத்தேர்தல் வரணுமா என்னன்னு தெரியல. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு காய் நகர்த்தல் போல தெரியுதுங்க. அதெல்லாம் தப்பு. அதனால இந்த அஞ்சாம் தேதி ஓட்டு போட்டுறாம இருந்துடாதீங்க, போடுங்க. தோற்று போனாலும் போட்டோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் போன அவர் பெற்ற அந்த பத்தாயிரம் ஓட்டா அதை விட பல மடங்கு பெறணும். அதுதான் எதிர்பார்க்குறேன். வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் இது மிக்க நன்றி.
நன்றி சக்தி.